அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற கூட்டத்தில் நகரமன்ற உறுப்பினர்களிடையே கூச்சல் குழப்பம் ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி நகரமன்ற அவசர கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி தலைமை தாங்கினார். நகரமன்ற துணைத் தலைவர் கலாவதி அன்புலாரன்ஸ், நகராட்சி பொறியாளர் செல்வகுமார், சுகாதார அலுவலர் வெயில்முத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகராட்சி அலுவலர் ஆனந்தன் வரவேற்றார். கூட்டத்தில் அரக்கோணம் தினசரி மார்க்கெட்டில் ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட 204 கடைகள் ஏ, பி மற்றும் டி பிளாக்குகளாக பிரித்து ஏ பிளாக்கில் 61 கடைகளுக்கு 2 லட்சம் வைப்புத் தொகை மற்றும் 2 லட்சம் கூடுதல் வைப்புத் தொகையும், பி பிளாக்கில் 124 கடைகளுக்கு 1.5 லட்சம் வைப்புத் தொகை மற்றும் 1.5 லட்சம் கூடுதல் வைப்புத் தொகையும், டி பிளாக்கில் 19 கடைகளுக்கு 75,000 வைப்புத் தொகை மற்றும் 75,000 கூடுதல் வைப்புத் தொகையாக நிர்ணயிக்கப்பட்டு ஏலம் விட்டு அளிக்கப்படும் தீர்மானம் மற்றும் அரக்கோணம் நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 17 முகாம்கள் நடைபெறவுள்ளது. மேற்கண்ட இடங்களில் குடிநீர் வசதி, உணவு வசதி, இணையதள வசதி மற்றும் முகாம்களுக்கு தேவையான வசதிகளை மேற்கொள்ள ரூபாய் 17 லட்சத்திற்கு அனுமதி கோரி தீர்மானம் கொண்டுவரப்பட்டு 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் நடந்த விவாதங்கள்: அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நகர மன்ற உறுப்பினர்கள் நரசிம்மன், ஜெர்ரி பாபு, உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் 17 முகாம்களுக்கு 17 லட்சம் என்றால் ஒரு முகாமிற்கு 1 லட்ச ரூபாய் செலவாகிறதா என்று கேள்வி எழுப்பினர். இதனால் கூட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழக நகரமன்ற உறுப்பினர்கள் இடையே கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி 17 லட்சம் என்பது தோராய மதிப்பீடு, முகாம்கள் முடிந்தவுடன் எவ்வளவு செலவு செய்யப்படுகிறது என்பதை கூற முடியும் என்று பதில் அளித்தார். அதனைத் தொடர்ந்து நகரமன்ற உறுப்பினர் துரை சீனிவாசன் பேசுகையில், ரயில்வே மேம்பாலப் பணிகள் நடைபெற உள்ளதால் இரட்டை கண் வாராவதி 8 நாட்கள் தற்காலிகமாக மூடப்படும் என்று செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. தற்காலிகமாக 8 நாட்கள் மூடினால் பொதுமக்கள் பெரும் சிரமம் அடைவார்கள். எனவே நகராட்சி ஆணையாளர் மற்றும் நகரமன்ற தலைவர் ரயில்வே அதிகாரிகளிடம் ஒரு வழி பாதை ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை வைக்க வேண்டும் என்று பேசினார். இதில் நகரமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.